ஆனால் இந்த நிகழ்வுக்கு நான் வந்திருப்பதற்கான காரணங்கன்னா, என்னுடைய ஆசை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாற்று மொழிகள் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான புத்தகங்கள், காவியங்கள் எல்லாம் தமிழ் மொழிக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசை. இந்த upnishad புத்தகங்கள், கங்கா upnishad என்கின்ற இந்த ஒரு டெலிவிஷன் சீரியஸ், அது அது இன்றைக்கி தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு எல்லா இடத்து இதுலேயும். அதனால் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றன. நாம் அது மட்டும்தான். சின்மயா விஷனுடைய சிஇஓ இன்டர்நேஷ்னல் சுவாமி எல்லாரும் இங்கே இருந்தாங்க. அவங்ககிட்ட இந்த நல்ல நல்ல ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பதற்காக வந்திருந்தேன்.
சார், இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தியாளர்களுடைய தொலைபேசியெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
சார், திமுகவை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு செருப்பு
நான் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்கன்னா, காரணம், செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி அதில் நான் நோண்டி அது மூலமாக இவங்க தான் லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறதே ஒரு முட்டாள்தனமான வாதமாக நான் பார்க்கின்றேன். ஏன்னா அந்த எஸ்ஐடி ஒரு பக்கம் அந்த ஸ்டேஷன் ரைட்டரை சம்மன் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மேலே இருக்கக்கூடிய உயரதிகாரிகளை சம்மன் பண்ணுறாங்க. ஒரு செய்தியாளர் வந்து பல விதத்தில் சோர்ஸ் வச்சுருப்பாங்க. செய்தியாளருடைய முக்கிய வேலையை வந்து செய்தியை வெளியே கொண்டு வர்றது. அதனால தான் இந்தியாவில் எப்பொழுதுமே செய்தி எப்படி கொண்டு வந்தாங்கன்னு நம்ம பார்க்குறதில்ல, அந்த சோர்ஸ் எப்பவுமே நம்ம கேட்கறதில்ல. ஏன்னா we never shoot the messenger அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது செய்தியை கொண்டு வருபவர்களை எப்பொழுதுமே நாம் அவர்களை பாதிப்புக்குள்ளாகக்கூடாது. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக இஷ்யூவில் செய்தியாளர்களுடைய தொலைபேசியை கேட்டு உன் சோர்ஸ் யார், அது வந்து செய்தியாளர்களுடைய தொலைபேசியை வாங்கி காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. அது அவங்களுடைய ஓன் இன்வெஸ்டிகேஷனில் பண்ணணும். ஒரு செய்தியாளர் நீங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி அச்சுறுத்த ஆரம்பித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான விஷயங்களையும் செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வருவதற்கு பயப்படுவார்கள். முறை சரியா தப்பான்னு எப்பவுமே நம்ம மீன்ஸ் எண்ட்ஸை பற்றி செய்தியாளருக்கு பார்த்தது இல்லைன்னா நிறைய முறை நினைப்போம் அவங்க செய்தி கரெக்டு, ஆனால் கொண்டு வந்திருக்கக்கூடிய முறை தவறு. அதனால் செய்தியாளர்களை பொறுத்தவரை சில இடத்துல means are more important than ends, சில இடத்துல ends are more important than means. போகின்ற பாதை சில இடத்துல முக்கியம், போகின்ற கடைசி டெஸ்டினேஷன் சில இடத்துல முக்கியம். அதனால் செய்தியாளர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி அவர்களுடைய எலக்ட்ரானிக் டிவைசஸ், செல்போன் உட்பட அதை வாங்கி நோண்டி பார்ப்பது அச்சு ஊடகங்களுக்கு எதிராக திமுக அரசினுடைய மனோபாவத்தை காட்டுகின்றது என்பது என்னுடைய கருத்துங்கண்ணா.
திமுகவை திமுகவை தமிழகத்திலிருந்து ஆட்சியை விட்டு திமுகவை தமிழகத்திலிருந்து ஆட்சியை விட்டு அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு சபதம் இருக்கிறீங்க.
அண்ணா ஒரே நிமிஷம்.
இப்ப கூட செருப்பு போடாம தான் இருக்கிறீங்க. ஆனா திமுக தான் ஏழாவது முறையா தமிழகத்துல ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு முதலமைச்சர். இதை எப்படி பார்க்க?
ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பகற் கனவுல இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுரை அரிட்டாப்பட்டி எடுத்துக்கலாம். தொண்ணூற்றி இரண்டு அரசு பேருந்துகளில் முந்நூறு ரூபாய் பணம் கொடுத்து மத்தியான உணவு கொடுத்து நம்முடைய சகோதரிகளை தாய்மார்களை அழைத்து கொண்டு வந்து முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்துகிறாங்க. முதலமைச்சருக்கு இது புரியுதான்னு எனக்கு தெரியல. மேடையில் போகிறாங்க, கூட்டத்தை பார்க்குறாங்க, உடனே சந்தோஷமாயிடுறாங்க.